கடக்க போகிறது. தமிழர் இனம் காக்க, தமிழர் நலம் காக்க, தமிழ் நலம் காக்க களத்தில் நிற்கும் உண்மை போராளி, கண்ணியமிக்க தலைவன், தமிழர்களின் வாழ்வு உயர உரிமை குரலாய் சட்டமன்றத்தில் தன்மானமாக முழங்கும் தமிழ் குரல், உண்மையான தமிழ்.
என்று துணை புரிந்த அருமை தோழர் தனசேகரன் அவர்களே, அவருக்கு தம்பியாக இருந்து இந்த பணி நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த தம்பி தொடக்க உரை ஆற்றியிருக்கின்ற வழக்கறிஞர் பிரபு அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு இந்த நான்கு தோழர்களினுடைய வேண்டுகோளை ஏற்று இங்கு வருகை தலைவர் சகோதரர் தனியரசு அவர்களே, ஒரு கால் நூற்றாண்டு காலத்திற்கு முன்பாக நான் இருந்த இயக்கத்தின் இளைஞனின் தலைவராகவும் இன்று தமிழக ஜனநாயக கட்சியின் தலைவராகவும் தொடர்ந்து தமிழ் ஈழ விடுதலை போராட்டத்தில் மகத்தான பங்களித்த என் அன்புக்குரிய கே எம் ஷரீப் அவர்களே, தான் பெற்ற கல்வியும் தான் சார்ந்த இந்த தமிழ் சமூகத்துக்கு உதவ வேண்டும் என்பதற்காக எண்ணற்ற வசதி வாய்ப்புகள் தேடி வந்த போதும் உதறி தள்ளி இன்றைக்கு உலகமே திரும்பி பார்க்கின்ற ஒரு மாபெரும் அணு உலைக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நடத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகளை சந்தித்து இன்னும் ஆளும் அரசுகளால் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகின்ற ஒருவராக இருந்து கொண்டிருக்கின்ற என் அன்புக்குரிய தோழர் உதயகுமாரன் அவர்களே, தமிழ் தேசிய தளத்தில் ஐயா பழ நெடுமாறன் அவர்களோடு மிகச்சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற மருத்துவர் தமிழ் தேசிய தமிழ் தேசியம் என்றால் என்ன என்பதை வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் மிகச்சிறப்பாக தனக்கே உரிய பாணியில் எடுத்து வைத்து உலகம் முழுவதும் தமிழ் தேசிய இனத்தின் ஒரு நம்பிக்கைக்குரிய இளைய ஒரு சிந்தனையால் இருந்தபோதும் உணர்வை மறக்காமல் அதே உத்வேகத்தோடு பணி செய்து கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் ராசா அவர்களே, ஐயா நெடுமாறன் ஐயாவோடு தோளோடு தோள் நின்று துணை புரிந்து வருகின்ற தமிழர் தேசிய முன்னணியின் பொதுச் செயலாளர் என் அருமை சகோதரர் ஆவல் கணேசன் அவர்களே, வெற்றிக்கு ராஜ்குமார் அவர்களே, என்னோடு வருகின்றிருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் கனல் உ கண்ணன், அண்ணன் ஜம்புலிங்கம், மாவீரன் முத்துலட்சுமி வீரப்பனார், இந்த திருச்சி மாநகரத்தில் என்னோடு வருகை வந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் ராயல் ராஜா, இன்னும் தமிழ்நாட்டின் பல்வேறு முனைகளிலிருந்து நம்முடைய அன்பு உறவுகளுடைய அழைப்பை ஏற்று வருகின்ற அருமைகரி, உங்களை அதிக நேரம் காக்க வைக்காமல் முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். என் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் அறிவுரையை பெற்று விடுதலை புலிகளின் ஆயுதம் தாங்கிய விடுதலை போராட்டம் எமது ஆயுதம் மௌனிக்கப்படுகிற மா வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற மகத்தான நிகழ்வு இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வில் அருமை நண்பர் வெற்றியும் புகழேந்தி அவர்களும் அண்ணன் தனசேகரன் அவர்களும் அரசியலை பேசாமல் இந்த மண்ணின் விடுதலைக்காக தன்னுயிரை ஆகுதியாக்கிக் கொண்டு விதையாக வேண்டிய எம் மாவீரர் திலகங்கள் செய்திட்ட வீரம் செறிந்த விடுதலை போராட்டத்தை பதிவு செய்வோம் என்று முடிவெடுத்தோம். ஆனால் நாம் தமிழர்கள், உணர்ச்சி வயப்படக்கூடியவர்கள். மேடையின் முன்பு ஏறி ஒலி வாங்கி முன் நின்றாலே நம் உள்ளத்தில் இருக்கிற ஆதங்கங்களை பாரிசாலன் போல கொட்டி தீர்க்க வேண்டும் என்கிற ஆவல் எனக்கும் இருக்கிறது. ஆனால் இங்கு வெற்றி ஒரு தொகுப்புரையாக தருகின்ற போது வெறும் வாய்ச்சொல் வீரனாக இல்லாமல், கதை வசனங்களை ஏற இறக்கத்தோடு பேச தெரியாமல், மிகச்சிறிய ஒரு நடிப்பாளனாக நடிகனாக இல்லாமல், லட்சக்கணக்கில் உலகம் முழுவதும் ரசிகர்களை தன்னகத்து வைத்துக் கொண்ட ஒருவனாக இல்லாமல், என் தமிழீழ தேசிய தலைவன் தோன்றிய வன்னிக்காடு உலக வரலாற்றில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்தது. என் தமிழ்நாட்டில் மாவீரன் வீரப்பனார் என்கிற மாவீரனுடைய சந்தனக்காடு உலக வரலாற்றில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்தது. வேல்முருகன் வாழ்கின்ற முந்திரிக்காடும் இந்த வரலாறுகளை படைக்கின்ற எமது போராளிகளுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு வரலாற்று பக்கங்களில் தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஆவலோடு பள்ளி பருவத்தில் இருந்து எமது தமிழ் விடுதலை புலிகளோடு உண்டு உறவாடி அவர்கள் களத்தில் ஆயுதம். ஏன் என் உள்ளூர் தமிழனுக்கு கூட என்னை தெரியாது. ஆம், நான் ஒரு சாதாரண விவசாய குடியில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பிறந்து எண்பதுகளில் என் தொடக்க கல்வியை முடித்து உயர்கல்விக்கு செல்லுகின்ற தருணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜூலையில் நடந்த இனக்கலவரத்தில் குட்டிமணி ஜெகன் தங்கதுரை படுகொலைக்காக நீதி கேட்டு ஒரு அறக்கால் டிராயரோடு வீதிகள் வந்து மாணவர்களை திரட்டி நீதி கேட்ட ஒருவனாக தொடங்கிய என்னுடைய அரசியல் வாழ்வு இன்றைக்கு நாற்பது ஆண்டுகளை தாண்டி நிற்கின்றது. மூன்று முறை தமிழ்நாடு ஓட்டு அரசியலிலும் வெற்றி பெற்றிருக்கிறேன். ஆறு முறை தேர்தல்களத்தை சந்தித்திருக்கிறேன். நான் தேர்தல் அரசியல்வாதியாக இருந்தாலும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும், என் பதவியை விட, என் உயிரை விட மேலான இந்த மகத்தான தலைவனுக்காக இந்த மண்ணில் எதையாவது செய்ய வேண்டும் என்ற வேட்கையில் வாழ்பவன். இனப்படுகொலை நடந்தேறிய போது நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களை சட்டமன்றத்தில் நேருக்கு நேராக விரல் நீட்டு திருப்பி அனுப்பியதை குறித்து ஒத்தை ஒருவனாக சட்டமன்றத்தையே ரகலை செய்து நிறுத்தியவர் வேல்முருகன். ஆனால் அதை எடுத்து சொல்வதற்கு என் அன்பு சகோதரி இனியவள் பெயரை சொல்லவில்லை. காரணம், இனியவள் போல் இனிக்கும் பாரம்பரியத்தில் இருந்து வந்த ஒரு மகள் என்பதை நிரூபிக்கின்ற ஆற்றல் வாய்ந்த பேச்சு மொழி எனக்கு இல்லை. அல்லது இங்கே மேடையிலே வீற்றிருக்கிற எண்ணற்ற தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவிலே இடம்பெலைப்படை வீரர்களோடு நான் முகம் கொடுத்து நின்றது. என் அருமை தோழன் கே எம் ஷரீப் அவர்கள் சொன்னது போல் எனக்கென்று சொத்து பத்து குடும்பம் மனைவி எதுவுமே இல்லை. எல்லாவற்றையும் இந்த மண்ணின் விடுதலைக்காக தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்க அதற்கு என் குடும்பத்தை தயார் செய்தேன். என் சகோதரர்கள், என் சகோதரிய பிள்ளை செல்வங்கள், என் குடும்பமே, என் கிராமமே, என்னை நம்பி வந்திருக்கிற ஆயிரக்கணக்கான தமிழக வாழ்வுரிமை கட்சி, என் கோகம் ராமசாமி, என் தோழன் தமிழன், என் கோகம் ராமசாமி, என் தோழன் தமிழன், என் தோழன் இளவரசன், என் தோழன் ஆளப்பட்ட முருகன். தாக்குதலை காவல் நிலைய தாக்குதலை காவல் நிலைய தாக்குதல்களை, காவல் கற்பழிப்புகளை, தாக்குதல்களை, காவல் கற்பழிப்புகளை, காவல் மரணங்களை எதிர் தனி மனித ஒழுக்கல் மரணங்களை எதிர் தனி மனித ஒழுக்கம் உள்ளவனாக, ஒரு பீடி சிகரெட்டு காஃபி ஒழுக்கம் உள்ளவனாக, ஒரு beedi cigarette coffee tea cool drinks என்று சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில் சொல்லுகிற எந்த பணக்கார கொள்ளையினிடமும் படியேற நானும் சென்றதில்லை. என் தோழர்களையும் இதுவரையில் விட்டதில்லை. வெற்றிக்குமாரன் அவர்களும், இங்கே புகழேந்தி மாறன் அவர்களும், தனசேகரன் அவர்களும், நம்முடைய பிரபு அவர்களும், தம்பி கரு பிரபாகரன் அவர்களும், இன்னும் எண்ணற்ற என்னை தெரிந்து கொண்ட புரிந்து கொண்ட நண்பர்களோடு நாங்கள் உட்கார்ந்து பேசுகின்ற போது நான் சொன்னேன், உங்கள் சுயமாக நீங்கள் சிந்தித்து உங்கள் எண்ணங்களில் உங்கள் எண்ணங்களின் ஊடாக நீங்கள் உங்கள் சிந்தனைகளின் ஊடாக முடிவெடுத்து நீங்கள் எதை நடாக நீங்கள் உங்கள் சிந்தனைகளின் ஊடாக முடிவெடுத்து நீங்கள் எதை நடைமுறைப்படுத்த வேண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த தமிழர் நிலத்தில் நினைக்கின்றீர்களோ அதை செய்யுங்கள் என்று இந்த தமிழர் நிலத்தில் நினைக்கின்றீர்களோ அதை செய்யுங்கள். ஒரு இயக்கம் இருக்கிறது, இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது வெற்றிக்குமரன் இயங்கிய இயக்கம், நம்முடைய புகழேந்தி மாறன் இயங்கிய அவர்களை உணர்ச்சி வயப்பட்டவர்களாக முகநூல் பதிவிடுவது, வலையொலிகளிலே ஆர்வப்பட்டு பேசுவதை அனைத்து மிக கண் பொது எதிரி இங்கு இருக்கிறான். அவனை வீழ்த்துவதற்கு என்ன பாரிசாலனை போல் நான் பகிரங்கமாக பேச முடியாது. இன்றைய கலைஞர் மகன் மு க ஸ்டாலினையும் சட்டமன்றத்தில் நேருக்கு நேராக என் தமிழர் வாழ்வுரிமை சிக்கல்களில் எதிர்கொள்பவன். அதனால் உள்ளடக்கியவருடைய வீரம் சிறந்த விடுதலை போராட்டத்தினுடைய வரலாறுகளை தொகுத்த ஒரு நூலை என் தம்பி அருள்மொழியும் தோழர்களும் வெளியிட்டார்கள். நாம் படிக்கின்ற போது அந்த வீரம் சிறந்த விடுதலை போராட்டத்தினுடைய தியாகிகளுடைய அளப்பரிய தியாகங்கள் தெரியும். இங்க பாருங்க, மழை வந்துச்சு, சேரா இருக்கு, இங்க உட்கார முடியலன்னா அப்படின்ட்டு ரோட்ல சேர் போட்டு உட்கார்றான் என் உறவுகள். இப்ப நான் பேசி முடிப்பதற்கு முன்பு பல பேரு நாங்க ஊருக்கு போகணும்ன்றான். நான் எண்ணி பார்க்கிறேன், இந்த வீரம் சிறந்த விடுதலை போராட்டத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற பனிரெண்டு நாட்கள் பதினஞ்சு நாட்கள் உணவு இல்லாமல், உடை இல்லாமல், மாற்றுக்கு வழி இல்லாமல், ஒதுங்க இடம் இல்லாமல் வீர சகோதரர்கள் வீரகாவியம் படைத்திருக்கிறார்களே, அவர்களுக்கோடு நாம் ஒப்பிடுவதற்கு நமக்கு என்ன அருகதை இருக்கிறது? வெளியேற்றிருக்கிறான். பதினேழாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட விடுதலை புலிகளையும் நாங்கள் கொன்றோம் என்று சொல்லியிருக்கிறான். இந்திய ராணுவம் இருபத்தி ஐயாயிரம் எமது தமிழ் உறவுகளை கொன்று குவித்திருக்கிறான். அந்த கொன்று குவித்த இந்திய ராணுவத்தை இன்று வரையில் எமது தோழமைகள் குறிப்பிட்டது போல், எமது ஆளுமைகள் குறிப்பிட்டது போல் லட்சக்கணக்கான எமது உறவுகள் அந்த ஈழப் போரில் முகம் கொடுத்து மாண்டு போயிருக்கிறார்கள், மடிந்திருக்கிறார்கள். அவருடைய தியாகத்திற்கு முன்பு இங்க மழை, வெயில், பனி, சீக்கிரம் ஊருக்கு போகணும், ரொம்ப நேரம் உட்கார முடியல, சீக்கிரம் முடிக்க சொல்லுங்க. எங்க வெட்டிக்கிட்டு அஞ்சாறு தோழர்கள் வந்துட்டாங்க. மழை வருது, வரட்டும், இந்த உடம்பு ஒன்றும் வீசி போகாதில்ல, மழை தண்ணி பட்டா அந்த உடம்புக்கு என்ன ஆயிடும்? பத்திரிகை நண்பர்கள் இவ்வளவு உயர்ந்த கேமரா வச்சிருக்கிறாங்க, அவங்க பாதுகாக்கலாம், இல்ல அவங்க கூட எழுந்து போகலாம். நமக்கு என்ன? நாம் ஒரே நாளில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகளையும் பொதுமக்களையும் பலி கொடுத்து தன் வாழ்வை முற்றுமுழுமாக வாழ்வுரிமை இழந்து நீதி விசாரணையை பெற்றுத்தர முடியவில்லை. ஒரு பொது வாக்கெடுப்பின் ஊடாக ஈழத்தில் நடந்த மாபெரும் இனப்படுகொலை, அந்த இனப்படுகொலைக்கு இன்றைக்கு தெற்கு சூடான், கொசாவா போன்ற நாடுகள் போல் ஒரு பொது வாக்கெடுப்பின் ஊடாக அந்த மக்களுக்கு ஒரு தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தர முடியவில்லை. காரணம், என் தோழர்கள் இங்கு குறிப்பிட்டது போல் இந்த நாட்டில் ஆண்டவர்கள் தமிழர்கள் ஆண்டிருக்கலாம், ஆனால் தமிழருக்காக, தமிழ் இனத்திற்காக, தமிழ் தேசிய இனத்திற்காக அவர்கள் ஆண்டார்களா? இல்லை, இல்லை. நம் எத்தனை கட்சிகளோடு கூட்டணி இருந்தாலும் ஆளுகின்ற கூட்டணி அரசுகள் இந்த மண்ணுக்கான, மக்களுக்கான, மொழிக்கான, இனத்திற்கான, இனத்தின் விடுதலைக்கான அரசா இல்ல.
நடந்தபோது அவன் உலாவிய காலங்களில் எதிரும் புதிருமாக இருந்து நீங்கள் எண்ணி பாருங்கள். தமிழீழ விடுதலை ஆதரிக்கிற இயக்கங்களே நம்ம இத்தனை பேர் உட்கார்ந்திருக்கிறோம். ஆனா அந்த நாட்டுல தமிழீழ விடுதலைக்காக ஆயுதமேந்தி போராடிய டெலோ, டெசோ, டெசோ ஒருத்தர் உருவாக்குனாங்க, இபிஆர்எல்எஃப், ஈராஸ், பல அமைப்பினுடைய தலைவர்களை எல்லாம் ஒரு கொடையின் கீழ் கொண்டு வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற நாங்கள் ஈழ விடுதலையை அங்கீகரிக்க மாட்டோம், விடுதலை புலிகள் பயங்கரவாத இயக்கம், அவர்களுக்கு எந்த இயக்கங்கள் ஆயுத குழுக்களை தனியாக நடத்தியவர்கள் அவர்கள் அனைவரும் ஒரே கொடையில் கொண்டு வந்த மகத்தான தலைவர் போராளிகள், பெண் போராளிகள். நீங்கள் எண்ணி பாருங்கள், ஒரு பதினாறு வயது பதினெட்டு வயது ஒரு பெண், அவருக்கு இருக்கின்ற ஆசா பாசங்கள் எல்லாவற்றையும் துறந்து அந்த தலைவனுடைய ஒரு ஒற்றை வேண்டுகோளுக்காக அந்த மண்ணையும் அந்த மக்களையும் அந்த சுதந்திர தமிழ் ஈழத்தையும் நேசித்த காரணத்தினால்தான் கரும்புலிகளாக கடலில் நூறு மைல் இருநூறு மைல் தூரம் அவர்கள் கடலுக்கும் உள்ளேயே நீந்தி சென்று டோரா படகுகளை கட்டி பாருங்கள். என் அங்கையர் கன்னிகளை எண்ணி பாருங்கள். பேரே பாருங்க, கன்னி, அங்கையர் கன்னி. இங்கே உங்களுக்கு பல போராளிகளை தெரியும். என் தலைவனுக்கு தோளோடு தோள் நின்ற மிகப்பெரிய தலைவன் பொட்டான்மானை தெரியும், சூசை அவர்களை தெரியும், பால்ராஜ் அவர்களை தெரியும், தமிழ்ச்செல்வனை தெரியும், புலித்தேவரை தெரியும், நடேசனை தெரியும், இன்னும் எண்ணற்ற மிகப்பெரிய விதிஷாப்ப தியாகத்தையும் அவர்கள் வேவெடுக்கின்ற போதும், எதிரி முகாமை பாய்ந்த போதும், கரும்புலியாக வெடித்த போதும் அவர்கள் செய்த அந்த தியாக வரலாறுகள் இந்த புத்தகத்தில் தொகுக்கப்பட்டு அதை படித்ததிலிருந்தே மூன்று நாட்களாக உறக்கம் இல்லை. ஒருவேளை ஒரு சாப்பு இங்க கூட சொன்னாங்க, வர்றவங்க எல்லாம் இரவு நேரம் ஆயிடுமே, அதனால நான் ஒரு ஆய பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேணுமானாலும் சாப்பிடலாம், சாப்பாடு எடுத்து வந்திருக்கிறோம். வன்னி மரத்தின் மீதும் படுத்துறங்கு படுத்துறங்கி எதிரியின் களமுனைகளை ஆய்வு செய்து என் தமிழீழ தேசிய தலைவனுக்கும் என் புலனாய்வு பிரிவின் உலகத்தில் எவனாலும் கணக்கிட முடியாத கணிக்க முடியாத என் அந்த உடல் உறுப்புகளை இரண்டாக பிளக்கின்ற கொடியவனுக்கு என்ன தண்டனையை நாம் பெற்றுத் தந்தோம்? எமது பள்ளிகளிலும் மசூதிகளிலும் வழிபாட்டு தலைவர் ராஜபக்ச போன்றவர்களுக்கு, கோத்தப்பையா போன்றவர் கொடியவனுக்கு இதுவரையிலும் என் தலைவரால் வளர்த்தெடுக்கப்பட்டவார் ஒரு நீதி விசாரணை அல்ல, ஒரு குறைந்தபட்சம் இனப்படுகொலைக்கான விசாரணை அல்லது ஒரு போர் குற்ற விசாரணை. இந்திய அரசு எல்லா விதத்திலும் அவர்களை காப்பாற்றி நட்பு நாடு என்று கரம் நீட்டி கைகோர்த்து கை கூறு போட்டு பிரிந்து கிடக்கிறோம். என் அருமை சகோதரன் வெற்றி அவருடைய ஒருங்கிணைப்பில் தமிழர் இயக்கமாக ஒருங்கிணைப்பு இயக்கமாக இருக்கிற எண்ணற்ற தமிழ் சமூகத்தின் ஆளுமைகள் வரை இருந்திருக்கிறீர்கள். நான் கருதுகிறேன், அந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி அதன் ஊடாக அந்த மண்ணில் நடந்தேறிய மாபெரும் இனப்படுகொலைக்கு காரணமாக இருந்த அத்தனை கயவர்களையும் நீதி உறுத்தி தண்டிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய தமிழக படை தேவைப்படுகிறது.
எங்கள் புலவர் கலியபெருமான் வாரிசுகள் இருந்தால், என் மாவீரன் வீரப்பனார் இருந்தால், இன்றைக்கு குறைந்தபட்சம் இந்த நாட்டில் வந்து எல்லா விதமான சுகபோகங்களை அனுபவித்து செல்கின்ற இனப்படுகொலையனை கொண்டு வந்து என் சந்தனக்காட்டில் கட்டி வைக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த தலைவன் உயிரோடு இல்லை. புலிகளோடு பயிற்சி எடுத்து உண்மையான ஒரு தமிழ் தேசிய போராளியாக இந்த மண்ணில் உளவாவிய புதுக்கோட்டை முத்துக்குமார் இந்த மண்ணில் இல்லை. எங்கள் தோழர் தமிழரசனை அடியிட்டு இந்த மண்ணில் தமிழ்நாடு விடுதலை படையை ஆயுதமேந்தி போராடிய அந்த படை இன்றைக்கு இல்லை. ஏன்? கருத்தில் ரீதியாக மாற்று சிறு கருத்துக்கள் இருந்தாலும் மாவோயிஸ்டுக்கள் என்கிற குழுக்கள் இந்த மண்ணில் எவ்வளவு அநியாயம் அக்கிரமம் நடந்தாலும் அதை தட்டி கேட்கிற ஒரு படையாக இன்றைக்கு அந்த படைகள் விளங்கின. ஆனால் அவற்றையெல்லாம் இன்றைக்கு நக்சல் பாரிகள் என்றும் பிரிவினவாதிகள் என்றும் அர்பன் நக்சல்கள் என்றும் அழித்தொழித்தாகிவிட்டது இந்திய ஒன்றியம். ஆதலால் நான் உங்களிடத்தில் கேட்கிறேன் ஒரே ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு என்னால் இந்த நாட்டில், இந்த ஜனநாயக நாட்டில் தேர்தல் அரசியலில் இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு